வல்லவர் சுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த இறை வார்த்தைக்காக, அனுதின மன்னாவுக்காக, உடைய மகிமைக்காக ஒப்பு கொடுக்கிறேன். நீர் பேசி எனக்குள்ள அந்த வார்த்தையை மகிமைப்படுத்தும். தாழ்த்தி படைக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எபிரேயர் பதினொன்று இருபத்தி ஏழு.
விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து
விசுவாசத்தினாலே அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல அதரிசனமானவரை
தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான்.
ம் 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 ஆமென். அப்போ அந்த விசுவாசத்தினாலே அவன் அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல உறுதியாயிருந்து ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு போனான். மோசே அடுத்து என்ன செய்கிறாரு? அதரிசனமானவரை, அவனுக்கு தரிசனமானவரை, முட்செடிகளை தரிசனமானவரை, எகிப்துக்கு அவனை அனுப்பினவரை, இஸ்ரேல் மக்களை மீட்டெடுக்க மோசேயை இரட்சகனா அனுப்பினவரை தரிசிக்கிறது போல ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் அவன் தைரியமாய் புறப்பட்டு போனான். அந்த பார்வோனுடைய கோபத்துக்கு பயப்படாமல் அவனுடைய மிரட்டுதலை, அவனுடைய எச்சரிப்பை கொஞ்சம் கூட ஏற்றுக்கொள்ளாமல் அதரிசனமானவனை தரிசிக்கிறது போல அவன் பயப்படாம புறப்பட்டு எகிப்தை விட்டு புறப்பட்டு போயிட்டான். ஆண்டவருக்கு பயந்ததுனால ராஜாவின் கோபத்துக்கு இடம் கொடுக்கல. அதரிசனமானவரை, தரிசனமானவரை, முட்செடிகளில் தனக்கு தரிசனமான தேவனுடைய அந்த தரிசனம் பெற்றவர் மோசே. பவுல் சொன்னது போல அந்த பரம தரிசனம் கீழ்ப்படியாமல் இருந்ததில்லை. தரிசனம் கொடுத்த தேவன், அழைத்த தேவன், எகிப்தை விட்டு போய் இஸ்ரேல் ஜனங்களை மீட்டெடுத்து கொண்டு வா, உன்னை எகிப்துக்கு அனுப்புறேன்னு சொன்னவர், உன்னோடு இருப்பேன் என்று சொன்னவர், அந்த ஜனங்களை விடுதலையாக்கி கொண்டு வருவாய் என்று சொன்னவர், இருக்கிறவை இருக்கிறேன் என்று சொன்னவர், அந்த அதரிசனமானவரை தரிசிக்கிறது போல ராஜாவுக்கு கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு புறப்பட்டு போயிட்டான்.
தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையில் எகிப்தை விட்டு புறப்பட்டு போவதற்கு, அதரிசனமானவரை தரிசிப்பதற்கு எந்த மிரட்டுதலையும் எந்த அச்சுறுத்தலையும் பயப்படாமல் அவன் தேவ சமூகத்தை விட்டு, எகிப்தை விட்டு தேவ சமூகத்துக்கு கடந்து சென்றான். இந்த செய்தியை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகள், எகிப்துங்கிற அடிமைத்தனத்தில் உலகத்துக்குள்ளே வாழ்கிற உங்களுக்கு உலக பிரகாரமான மக்களால் உலகத்தில் இருக்கிற சூழ்நிலைகள், வேலைகள், தொழில், இதெல்லாம் காரியங்கள் எல்லாம் அதரிசனமானவரை தரிசிப்பதற்கு இடையூறாய் இருக்குமானால் அதை குறித்து கொஞ்சம் கலங்காமல் நீங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டு அதரிசனமானவரை தரிசிப்பதற்கு நீங்கள் புறப்பட்டு போங்கள். எகிப்தை விட்டு புறப்பட்டு போனான் இருக்கு. அடிமைத்தன விலங்கை விட்டு, உலக வாழ்க்கையை விட்டு. இயேசு சொன்னார், உலகத்தார் அல்லாது போல உலகத்தார் அல்ல. விசுவாசத்தினால மோசே பார்வோன் குமார திருமகன் என்னப்படுவது வெறுத்தான். தெய்வ பிள்ளைகளை சத்து துன்மானு நலம் என்று கண்டுகொண்டான். எகிப்து பொக்கிஷங்களிலும் கிறிஸ்து நிமித்தம் அவர் நிந்திய நிந்திய அதிக பாக்கியம் என்று எண்ணினான். அடுத்து அதரிசனமானவரை தரிசிக்கிறதுக்கு ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் எகிப்தை விட்டு புறப்பட்டு போனான். கொஞ்சம் கூட பார்வோனுடைய மிரட்ட அச்சுறுத்தத்தை கொஞ்சம் கூட செவி சாய்க்கல. தன்னோடு இருக்க தரிசனமாகிற தேவர் சொன்ன வார்த்தையை கேட்டு எகிப்தை விட்டு புறப்பட்டு இஸ்ரேல் ஜனங்களை மீட்டுக்கொண்டு அந்த கர்த்தர் சொன்ன நானூற்றி முப்பது வருஷம் முடிஞ்ச அன்றைய தினத்திலே ஜனங்களோட அணி அணியாய் புறப்பட்டு எகிப்தை விட்டு புறப்பட்டு போய் அதரிசனமான தரிசிப்பதற்காக புறப்பட்டு போனான். இந்த ஜனங்களை மீட்டெடுத்து இந்த மலையில் எனக்கு ஆராதனை செய் என்று சொன்ன அந்த கட்டளை கீழ்ப்படிந்து மோசே ஜனங்களை மீட்டு கொஞ்சம் கூட ராஜாவுக்கு பயப்படாமல், பார்வோனுக்கு பயப்படாமல், அவன் மிரட்டு அச்சுத்து பயப்படாமல் தேவன் அனுப்பின நோக்கத்தை, இந்த ஜனங்களை மீட்டெடுக்க சொன்ன நோக்கத்தை, அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படி கொஞ்சமும் பயப்படாமல் அந்த எகிப்தை விட்டு புறப்பட்டு கர்த்தரை தரிசிப்பதற்கு புறப்பட்டு போனான். இந்த செய்தி கேட்கிற நீங்க ஆண்டவரை ஆராதிக்க அதரிசனமான கர்த்தரை தரிசிப்பதற்கு எப்படி மோசே புறப்பட்டு போனானோ எகிப்தை விட்டு, இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தரை தரிசிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு, அவரை மகிமைப்படுத்துவதற்கு, இந்த உலகமாகிய எகிப்தை உங்களை அடிமைப்படுத்தி வைக்கிற சூழ்நிலையை, அங்கே அச்சுறுத்துகிற சூழ்நிலை எதை கண்டு பயப்படாமல் நீங்கள் தைரியமாக புறப்பட்டு தேவ சமூகத்துக்கு வாங்க. எகிப்தை விட்டு புறப்பட்டு போன மோசேயை போல உலகமாகிய எகிப்தை விட்டு, அடிமைத்தனமாகிய எகிப்தை விட்டு நீங்கள் புறப்பட்டு அதரிசனமான கர்த்தரை தரிசிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு, மகிமைப்படுத்துவதற்கு ஒவ்வொரு நாளும் நீங்கள் புறப்பட்டு ஆராதனை நாளை புறப்பட்டு கர்த்தரை ஆராதிக்க கடந்து வாங்க.
எகிப்தை விட்டு நீங்கள் என்னைக்கு புறப்படுறீங்களோ, உங்கள் வாக்குத்தத்தம் பண்ணின தேசத்தை நோக்கி புறப்பட்டு, எப்படி அவர்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணின தேசம் இருந்தது, நமக்கு ஒரு பரம கானான் இருக்குது. அந்த நித்திய நாட்டை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த செய்தியின் மூலமாக கர்த்தர் எப்படி மோசே எகிப்தை விட்டு புறப்பட்டு ராஜாவின் கோபத்துக்கு பயப்படாமல் அதரிசனமானவரை தரிசிப்பதற்கு புறப்பட்டானோ, ஒவ்வொரு வாரமும் அதரிசனமான கர்த்தரை தரிசி தரிசனம் கொடுத்த தெய்வத்தை தரிசிப்பதற்கு, ஆராதிப்பதற்கு நீங்கள் புறப்பட்டு அவரை மகிமைப்படுத்த ஒவ்வொரு வாரமும் ஆராதனைக்கு கூடி வரும்படி, தேவசமம் கூடி வரும்படி. இன்றைக்கு பார்வோன் அடிமைத்தன விலங்குகளை வைத்த எல்லா மக்களையும் மோசே மூலமாக விடுதலையாக்கி கர்த்தரை ஆராதிப்பதற்கு மலைக்கு கூட்டி சென்றது போல, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை உங்களை விடுதலையாக்கி அவரை ஆராதனை செய்யுங்க. அதுதான் நம்ம விடுவிக்கப்பட்ட நோக்கம். எகிப்தை விட்டு புறப்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.